தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆனி 2 16/6/2024 ஞாயிற்றுக்கிழமை. திதி வளர்பிறை தசமி திதி. மறுநாள் விடியற்காலை 4 மணி 27 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ஏகாதசி திதி. நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் பகல் 11 மணி 28 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் பகல் 11 மணி 28 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் வரியான் 38 நாளிகை 47 வினாளிகை. கரணம் தைதுளை 24 நாளிகை 8 வினாளிகை. கரசை 56 நாளிகை 21 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 34 வினாளிகை. தியாஜியம் 35 நாளிகை 50 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை தசமி திதி. யோகினி பூமி கிழக்கு நேத்திரம் 2 ஜீவன் அரை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு 5 நாளிகை 20 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 54 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 32 நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்களை நல்ல நேரம் பார்த்து செயல்படுத்தலாம். இன்றைய தினம் சூரிய பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், லாபம் கூடும், எதிரிகளை வெல்லுவீர்கள், திட மனத்துடன் காணப்படுவீர்கள். ரிஷபம், பேசுவதில் நிதானம் தேவைப்படும் நாள். பணப்புழக்கம் கூடும், சுபம். மிதுனம், தைரியம் கூடும், விடாமுயற்சி உண்டு, புகழ் கூடும், லாபம் சேரும். கடகம், நிம்மதி, சயன சுகம், பண வரவு செலவுகளும் உண்டு. சிம்மம், வெற்றி, லாபம், அதிர்ஷ்டம், பணப்புழக்கம். கன்னி, தொழில் அனுகூலம், பணப்புழக்கம், உற்சாக செயல்பாடு, காரிய ஜெயம். துலாம், தகப்பனார் அனுகூலம், அரசாங்க அனுகூலம், சுபம் மற்றும் நன்மை நடக்கும் நாள். விருச்சிகம், பெயர் புகழில் கவனம் தேவைப்படும் நாள். நிதானமான செயல்பாடு அவசியம். தனுசு, வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உண்டு, தந்தையார் அனுகூலம் உண்டு, புகழ் கூடும். மகரம், காரிய சித்தி உண்டு, பணவரவு கூடும், புகழ் கூடும், எதிரிகளை வெல்லுவீர்கள். கும்பம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம், பணப்புழக்கம் கூடும், சுறுசுறுப்பு மற்றும் உற்சாகம் கூடும், காரிய ஜெயமும் உண்டு.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பிற்பகல் 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. கரணன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. காலன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.